வணக்கம். காதல் கொள்வதே காலம் அதன் விருப்பந்தான். காதலித்துக் கொண்டிருக்கும் நொடிகளெல்லாம் யாரும் கைவிட்டுச் செல்ல நினைத்ததில்லை. உண்மையாகவும் முழுமையாகவும் நேசிக்கத்தான் செய்கின்றனர். வெறுக்கவோ புறக்கணிக்கவோ ஏமாற்றவோ கைவிடவோ நினைத்து கொண்டு யாரும் காதலை நெருங்குவதில்லை. காலம் கூட காதல் பிரியும் நேரத்தை கணிப்பதில்லை. சூழ்நிலை கைதியாகி இதயம் இடம் மாற நினைக்கின்றது, அவ்வளவுதான். நெருப்பில் விழுந்த புழுவாய் துடிதுடிக்கச் செய்கின்றது. கைவிட்டுச் செல்வதற்கும் காதல் பிரிவதற்கும் கசப்பான காரணங்களையும் தேடிக்கொள்கின்றது. விலகிச் செல்ல கூறும் காரணங்களை எம்மனம் நம்ப மறுக்கின்றது. இருந்தும் அதே காதலுடனும் கனிவுடனும் இன்னும் காலத்தை கடக்கும் காதல் உள்ளங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் காலத்தின் ஓட்டத்தின் வாழ்க்கை பயணத்தை கையாளத் தெரியாமல் நம் காதல் பிரிகின்றது என்ற தெளிவுதான். தேளின் விஷத்தை கூட தேனைப் போல் பருகிக் கொண்டு கடந்து செல்கின்றது சில காதல் பறவைகள். நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.